அட, அருமையான வீட்டு மனைங்க. என்னங்க ராஜாராம், நீங்கள் அருமையான வீட்டு மனைன்னு சொல்கிறீங்களே, அப்படி என்னங்க இந்த வீட்டு மனையில் அருமை? ஆமாங்க, நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் மீஞ்சூர், அதாவது பொன்னேரிக்கும் மீஞ்சூருக்கும் சென்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டு மனை தாங்க நம்மளுடைய கோமதி அம்மன் நகர். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே வீடு கட்டக்கூடிய வீட்டு மனை. அதுவும் நீங்கள் ஒரு லோனில் போகிறீங்க, உங்களுக்கு மினிமம் சேலரி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு அபோவ் இருக்குன்னா இருந்தால் கண்டிப்பாக இந்த வீட்டு மனையில் உங்களுக்கென்று ஒரு வீட்டு மனை கண்டிப்பாக அமையுங்க. எப் இந்த வீட்டு மனையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது ஆக்சஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க. ட்ரெயின் ரூட் இருக்குது, அதுவும் சவுத்தையும் நார்த்தையும் கனெக்டிவிட்டி பண்ணக்கூடிய நானூறு அடி பைபாஸ் இருக்குது. மகாபலிபுரம் டு மீஞ்சூர் கனெக்டிவிட்டி பண்ணக்கூடிய இரநூறு அடி பெருபிரல் ரிங் ரோடு நியர்பையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அனப்பம்பட்டு ஸ்டேஷன் ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. இதை வச்சு கண்டிப்பாக இந்த வீட்டு மனையை நீங்கள் வாங்கி போடுங்க. இன்று மீஞ்சூரை பொறுத்த வரைக்கும் ஒரு அசுர வளர்ச்சி நோக்கி போயிட்டுருக்குங்க. அந்த அசுர வளர்ச்சியில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு வீட்டு மனையை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே ஹை ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம். என்றைக்குமே ஒரு ஒரு ரோடும் பாலங்களும் தான் ரியல் எஸ்டேட்டோடைய க்ரோத்தை வந்து நிர்ணயிக்கும். அதை வச்சு கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹை ரிட்டர்ன்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வந்து ஃபேமிலியோட வந்து விசிட் வந்து பாருங்கள். நிறைய ஆஃபர்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டுருக்குன்றதை எங்கள் எக்ஸிக்யூட்டிவ் கிட்ட தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த சேனலை எனக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.